Hi hello friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Adhira Fashions. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம சூப்பரான பட்டு சாரீ collections தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். ஸோ ஒரு சூப்பரான காப்பர் ஜரிகை வச்ச சாரீ, ரொம்ப அமேசிங்காக இருக்குது இந்த கலர் காம்பினேஷன். ஸோ இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா கிவ் அவே கிஃப்ட், இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். ஸோ இந்த கிவ் அவே கிஃப்ட் நீங்கள் எப்படி வின் பண்ணணுன்றதையும் நான் வந்து போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன். ஸோ வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், ஒரு நல்ல கமெண்ட் பண்ணியிருக்கணும். ஸோ கமெண்ட் பிக்கர் மூலியமாக வின்னர்ஸ் யாரோ அவங்களுக்கு இந்த சாரீ நம்ம வந்து கொடுத்துருவோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பிங்க் கலர், டார்க் பிங்க்ல இருக்க சாரீ, ஃபுல்லாக ஃப்ளவர் பேட்டர்ன் போட்டு, ஸோ ஜரிகையுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. கிராண்டான ஒரு ஜரிகை சாரீ, பார்க்கவே வந்து செம்ம அட்ராக்டிவாக சூப்பராக இருக்குது. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ப்ளூ கலரில் வந்து பார்த்தீங்கன்னா பல்லு, அண்ட் இதுக்கான மேட்சிங் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மேட்சிங் ப்ளவுஸ். ஸோ வந்துட்டு ரொம்ப அமேசிங்கான சாரீ. இந்த ப்ரைஸ், சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just thousand hundred rupees plus shipping. So ரொம்ப சூப்பராக கிராண்டாக இருக்குது, ஒரு சூப்பரான சாரீ. ஸோ இதில் வந்து கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு நாங்கள் ஆல்ரெடி வந்து கலெக்ஷன்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ வாட்ஸ்அப் குரூப்பில் டெய்லி அப்டேட்ஸ்லாம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் அண்ட் ரெட் கலர் காம்பினேஷனில் இருக்க சூப்பரான சாரீ. இதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து வெளியே ஃபங்க்ஷனுக்கெலாம் அழகாக வியர் பண்ணிட்டு போகலாம். ஸோ ஒரு இரிட்டேஷனே இருக்காது. பட்டு சாரீ கட்டினா இருக்குமே அந்த மாதிரியான இரிட்டேஷன் இருக்காது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சாரீ. ஸோ இது பார்த்தீங்கன்னா நல்ல மல்டி கலர் கலந்த மாதிரி இருக்கும் இந்த சாரியில். இதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டான சாரீ. ஸோ நெக்ஸ்ட் ஒன் சூப்பரான சாரீ. இதோட கேட்லாக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் வந்துட்டு அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கவங்களுக்கும் ஆல்ரெடி வந்து இது வந்து அப்டேட் ஆகிருக்கும். ஸோ எந்த கலர் வேணுமோ வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங்.